இன்றைக்கி வியர் பண்ணியிருந்த இந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்னென்னா, இது அக்கா கொடுத்தது. அக்காவுக்கு எப்படி கிடைச்சது தெரில. அக்காவுக்கு சம் கிஃப்டாக வந்த சாரீ தான். நான் ஸ்கூலுக்கு ஒர்க் பண்ணப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்காட்டேருந்து ஒரு நாலஞ்சு சாரீ அட்டையை போட்டிருக்கேன். அதில் இதுவும் ஒரு சாரீ. ரெகுலர் வியருக்கு நல்லாவே இருக்கும். இந்த சாக்லேட் ப்ரௌன் கலரில் நல்லாயிருக்கும். அப்புறம் ஈவினிங் தலைவர் அஸ் யூஷுவல் வந்துட்டார். தலைவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் சூப் குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். என்னென்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால ஒத்துக்கல, எனக்கும் ஒத்துக்கல, அவருக்கும் ஒத்துக்கல. லைட்டாக சளி பிடிச்ச மாதிரி இருந்தது. அந்த மூலிகை சூப் தான் வாங்கி குடிச்சிருந்தாரு. இதில் எல்லாமே இருந்தது. இன்றைக்கி உத்து பார்த்தா அதில் இது நூக்கல்லாம் கூட போட்டிருந்தாங்க. அப்புறம் தூதுவளை கீரை, வாழைப்பூ வடை, முடக்கத்தான் கீரை போண்டா, கேவுரு அடை, இது எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு செம்ம ரஷ்ஷு. ஈவினிங் டைமில் போனால் செம்ம கூட்டமாக இருக்கும். அது எல்லாமே பார்த்துட்டு துணி கடைக்கு தான் நேராக போயிருந்தோம். ஏன்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு சடங்கு ஃபங்க்ஷன், அதுக்கு கிஃப்ட் பண்ணணும், அதுக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இது வந்து நாளைக்கு ஃபங்க்ஷன் போகிற வீடியோ நான் எடுத்து உங்களுக்கு லாகை ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு சாரீ தான் வாங்கியிருந்தோம். இந்த இந்த கலர் பிங்க் கலர் தான். இது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் பீட்டோட அம்மா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு சாரீ கிஃப்ட் பண்ணும்போது அந்த சாரியில் ப்ளவுஸ் இருந்தாலுமே கூட ஒரு ப்ளவுஸ் வச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி திங்ஸ் வந்து இப்போ பேக்கடாகவே இந்த மாதிரி வந்திருக்குல்ல, எவர் சில்வர் தட்லேயே எல்லா திங்ஸையும் வச்சு. முன்னாடிலாம் நம்ம தனித்தனியாக வாங்கிட்டு இருப்போம், இப்போ எல்லாமே செட்டாகவே வந்துருச்சு. ஸோ அந்த செட்டும் ஒன்று வாங்கிட்டு வளையல் கடைக்கு போனால் நம்ம ஏதாவது வாங்காமல் இருப்போமா? வாங்கினது என்னமோ வளையல் கடைக்கு அவங்களுக்கு கம்மி தான், நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்கினது தான் அதிகம். அப்படியே வா பார்த்துட்டு வரும்போது ஈவினிங் அப்படியே இருட்டிட்டு வந்து வானம் கலரே அழகாக இருந்துச்சு. மழை வரும்னு நினச்சிக்கிட்டு தான் வந்திருந்தோம். இந்த கலர் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு மாதிரி கருநீல கலரில். ஆனால் பார்த்தா மழையே வரல, இன்னமும் மழை வரல. நான் எடிட் பண்ணுறதுக்கு மணி பத்தரையாவது, இன்னமும் மழை வரல. அப்புறம் வந்தோடனே அப்பாவுக்கு இன்றைக்கி வந்து ப்ரோட்டீன் மிக்ஸ் தம்பி கொடுக்காம போயிட்டான், வந்து அதை கொடுக்குற மாதிரி இருந்தது. அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கு வந்தேன். உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு ஒன்றும் முடியல, என்னன்னு தெரியல. நேற்று நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, ஒரு மாதிரி பேட் வைப்ரேஷனாக இருந்துச்சு, நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. நேற்று ஒரு மாதிரியாகவே இருந்தது. அதனால் நைட்டெல்லாம் தூங்கலை. அது இன்னைக்கு ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஒரு மாதிரி மயக்கமாக கேராக வேற இருக்க மாதிரி இருந்தது. சரி வந்தோடனே அப்பாவுக்கு அந்த ப்ரோட்டீன் மிக்ஸை கொடுத்துட்டு கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நான் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பாத்திரமும் ஈவினிங் கழுவலை, ஏன்னா ரொம்ப முடியல. டிஃபனும் நான் பண்ணல. இன்றைக்கி தலைவர் வந்து நானே டிஃபன் பண்ணிக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னதுனால நான் போய் அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தலைவர் வந்து இன்றைக்கி அவருக்கு தெரிஞ்ச தேங்காய் சட்னி தான் பண்ணி கொடுத்துருந்தாரு, நல்லா இருந்தது. அவர் நான் இத்தனை வருஷமாக செஞ்சாலும் நான் செய்கிற தேங்காய் சட்னியை விட அவர் செய்கிற தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை நான் அவர்கிட்ட நிறைய தடவை சொல்லியும் இருக்கேன். அதனால் முடியாத டைமில் அவரை செய்ய சொல்லிடுவேன். நல்லா இல்லாட்டியும் நமக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ அது மாதிரி தோசையில் இன்னொன்றுனா நான் வந்து எண்ணெயே காட்ட மாட்டேன். அவர் எண்ணெய் நிறையா ஊற்றி விட்டு ஊற்றிடுவார். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எண்ணெய் நிறைய எடுத்துக்கிறது நல்லதும் இல்லை, ரேட்டும் அதிகமாக இருக்குது. அவ்வளோ ரேட்டுக்கு எண்ணெயே வாங்கி எங்க அப்படின்ட்டு அப்புறம் சுட்டு கொடுத்துருந்தாரு. சாப்பிட்டுட்டு பசங்களுக்குமே சாப்பிட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வந்து தான் அதுக்கப்புறமா தம்பிக்கு தோசை சுட்டு வச்சேன். தம்பி நைட்டு வருவான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட அவன் சம்டைம்ஸ் இப்போயே தோசை போட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டுனா வந்து சாப்பிட்டுப்பான், டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அவனே சாப்பிட்டு படுத்துப்பான். அப்பாவுக்கு நான் வந்து தான் ப்ரோட்டீன் மிக்ஸ் கொடுத்ததுனால சத்து மாவு கஞ்சி கொஞ்சம் லேட்டாக தான் வச்சுருந்தேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உடனே கொடுத்தா செரிக்காதுல்ல. அப்புறம் இந்த கொசு வலை வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் வந்திருந்தது. டூ எயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக இருந்தது. இவ்வளோ அளவுக்கு பெருசாக இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நல்ல குவாலிட்டியாக இருந்தது. வெளியிலே பசங்க படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொசு கடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு இந்த வலையை ஆர்டர் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது லிங்க் வேணுன்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.